வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நேபாளத்தில் 2 நாட்கள் நடைபெற்ற கலவரம் வன்முறை இருக்குல்ல, அது கொஞ்சம் சால்வ் ஆயிருக்கு, கொஞ்சம் அமைதி திரும்பி இருக்கு நேபாளத்தில். நேபாளத்துடைய பிரதமர்ல இருந்து ஆரம்பிச்சு அமைச்சர்கள் எல்லாமே அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இந்த கலவரத்துக்கு பொறுப்பேற்று, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இதன் எதிரொலியாக இப்போ இடைக்கால ஒரு தலைவராக சுசீலா கார்கி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. சுசீலா கார்கி அவர்கள் நேபாளத்துடைய former chief justice of Nepal அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சுசீலா கார்கி அவர்கள் இப்போ இடைக்கால தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பங்களாதேஷில் இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஷேக் ஹசீனா அங்கிருந்து தப்பி இந்தியா வந்தாங்கல்ல, அப்போ முகமது யூனஸ் அப்படிங்கிறவர் இடைக்கால தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்த முகமது யூனஸ் பார்த்தீங்கன்னா ஆன்டி இண்டியன், இந்தியாவுக்கு எதிரான சிந்தனை கொண்டவர், அமெரிக்காவுடைய ஆதரவாளர், அமெரிக்கா சீனாவுக்கு கைப்பாவையாக செயல்படுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்துச்சு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நேபாளத்துடைய இடைக்கால தலைவர் ப்ரோ இந்தியன் லீடர், இந்தியாவுக்கு ஆதரவான, மோடிஜிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ நல்லபடியாக இனி வரக்கூடிய காலங்கள் நேபாளத்தில் நகரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நேபாளத்தில் 2 நாட்கள் நடைபெற்ற கலவரத்தின் எதிரொலியாக 13,500க்கும் மேற்பட்ட கைதிகள் சிறைகளில் இருந்து தப்பி சென்றதாக அந்த நாட்டு காவல்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இப்ப இந்தி கூட்டணி செய்யக்கூடிய காமெடி என்ன தெரியுமா? மோடிஜி சர்வாதிகார ஆட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நேபாளத்தில் ஏற்பட்ட நிலைமை இந்தியாவில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பொதுமக்கள்லாம் போராட்டத்தில் குதிச்சு ஆளும் அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு இங்க இந்தி கூட்டணி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நேபாளத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன தெரியுமா கருத்து தெரிவிக்கிறாங்க? ஆல்மோஸ்ட் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, போராடக்கூடியவர்கள்லாம் மோடிஜி மாதிரி எங்களுக்கு ஒரு லீடர் வேணும். பாருங்க, இந்தியாவை பாருங்க எப்படி குளோபல் பவராக மாறி இருக்கு, அது மாதிரி ஒரு லீடர் எங்களுக்கு எங்க நாட்டுக்கு தேவை அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ், இந்தி கூட்டணி பொலிட்டீஷியன்ஸ் என்ன சொல்றாங்க? மோடிஜி ஆட்சி சரியில்லை அப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பக்கத்து maridhas, இன்னொரு பக்கத்து கல்யாண் ராமனு, கிஷோர் கேசாமி, இவங்கெல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக, அண்ணாமலை தொண்டாமுத்தூர் ரீஜியன்ல நிலம் வாங்கியிருக்காருப்பா, 14 ஏக்கர் அந்த நிலத்துடைய அளவு, ஒரு ஏக்கர் 5 கோடியிலிருந்து 6 கோடி, 14 ஏக்கர் நிலத்துடைய விலை எவ்வளவு? கிட்டத்தட்ட 80 கோடி ரூபா அதோடைய மதிப்பு, 80 கோடி ரூபா. ஆனால் அதை 4.5 கோடி ரூபாய்க்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு, 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இதனால பத்திரப்பதிவுத்துறைக்கு எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா அப்படின்னு கல்யாண் ராமன், maridhas, கிஷோர் கேசாமி இவங்கெல்லாம் ஒரு பக்கத்து கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, 2 நாளைக்கு முன்னாடி இந்தியா டுடே கான்க்ளேவ் நடந்துச்சு இல்லை கோயம்புத்தூர்ல. அந்த கான்க்ளேவ்லேயே அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நிலம் வாங்கியிருக்கேன், அதில் ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த சம்மிட்லேயே ஓப்பனாக சொல்லிட்டாரு. அவர் ஓப்பனாக சொன்ன விஷயத்தை தான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் maridhas, கிஷோர் கேசாமி, கல்யாண் ராமன் இவங்கெல்லாம் டிசைன் டிசைனாக பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இந்த பறவை முனியம்மா தூள் படத்தில் இதை தான் ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து ஒட்டிக்கிருந்தியா அப்படின்னு கேட்பாங்கல்ல அந்த பாட்டி, அது மாதிரி அண்ணாமலை 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை 4.5 கோடி ரூபாய்க்கு ரிஜிஸ்டர் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு லாஸை ஏற்படுத்திட்டாரு.
கவர்மெண்ட் திமுக ஆட்சி, அப்போ திமுகவுக்கு அண்ணாமலைக்கு தொடர்பு அப்படின்னு உருட்டிக்கு இருக்காங்க. ஆக்சுவலாக பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி சிம்பிள். அண்ணாமலை 80 கோடி ரூபாய் மதிப்பிலான லேண்டை வாங்கியிருக்காருன்னு சொன்னீங்களே, அதற்கான ஆதாரத்தை வெளியிடுங்க. 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க, அதற்கான ஆதாரத்தை வெளியிடுங்க. அதுவும் தொண்டாமுத்தூர் ரீஜியன்லாம் ஒரு ஏக்கரு 40 லட்சம் 50 லட்சம் தான் போகுது. ஆனால் இவங்களுடைய மதிப்பு மாரிதாஸ், கல்யாண்ராமன், கிஷோர் கேசாமியுடைய யூனிவர்ஸ் இருக்குல்ல, அவங்களுடைய யூனிவர்ஸில் தொண்டாமுத்தூரில் ஒரு ஏக்கருடைய மதிப்பு 5 கோடியிலிருந்து 6 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தொண்டாமுத்தூரில் இருக்கக்கூடிய மக்களே 40 லட்சத்துலேருந்து 50 லட்சத்துக்குள்ளே தான் போகும் அப்படின்னு அவங்க சொல்கிறத பார்க்க முடியுது. அப்போ கல்யாண்ராமன் இது மாதிரி அண்ணாமலை ஸ்கேம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷத்துலேருந்து பாஜக தொண்டர்கள் கடுமையான கோபம் அடைஞ்சிட்டாங்க. கல்யாண்ராமனை பற்றி தினுசு தினுசா செய்திகள் வருது, அதெல்லாம் உண்மையா? கல்யாண்ராமன் ஒருத்தர்கிட்ட கேமரா வாங்கியிருக்காரு, கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் மதிப்பிலான கேமரா. அதை வாங்கிட்டு திருப்பி இப்போ வரைக்கும் கொடுக்க மாட்டாரு. கேமரா கொடுத்தவர் எங்க அப்படின்னு கேட்கும்போது கல்யாண்ராமனுடைய உதவியாளர் அதை எடுத்துட்டு எங்கேயோ என்னமோ பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்றாரு. இப்போ வரைக்கும் வாங்கின கேமராவை திரும்ப ஒப்படைக்கவே இல்லை அப்படின்னு கல்யாண்ராமன் பற்றி செய்திகளை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, மோடியின் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதி கல்யாண்ராமன்ட்ட வந்து முன்னாடி காமிக்க போகும்போது அண்ணாமலையை ஒருமையில பேசியிருக்காரு கல்யாண்ராமன். இவருக்கு அந்த புத்தகத்தை எழுதினவருக்கு பிடிக்கல. என்ன இப்படி பேசுறாரு, அவர் எவ்வளவு பெரிய லீடரு, அவருடைய பொறுப்புக்காவது மரியாதை கொடுக்காம ஒருமையில் அண்ணாமலை பேசுறது என்ன அப்படின்னு சீன் ஆயிடுச்சு போல இருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு போகும்போது இந்த புத்தகம் எழுதின விஷயமா கேட்டிருக்காரு கல்யாண்ராமன். உடனே ஆமாண்ணே புத்தகம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்னுடைய பேரையும் உள்ள சேர்த்து போடுங்க, நானும் இந்த புத்தகத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன்னு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் எழுதின புத்தகத்துக்கு தான் வந்து என்னோட பேரையும் சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது எவ்வளவு அநாகரிகம் அப்படின்னு அந்த நபரே சமீபத்தில் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இது மாதிரி கல்யாண்ராமனுக்கு எதிராக பல புகார் பட்டியலை பாஜகவினர் எடுத்து விட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச அரசியல் வரலாறுலேயே ஓப்பனா 10 வருட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனா சோசியல் மீடியாவில் வெளியிட்டது அண்ணாமலை மட்டும்தான். வேற எந்த பொலிட்டீஷியன்ஸும் இது வரைக்கும் அதை பண்ணது கிடையாது. 10 வருஷ பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் அண்ணாமலை 10 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இது மாதிரியான பொலிட்டிக்கல் பார்ட்டியில் சேருவோம் அப்படின்னு நினைச்சா அவர் டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பாரு. இயல்பா அவர் எப்படி இருந்தாரோ லாஸ்ட் 10 இயர்ஸ் அப்படி தான் இப்பயும் இருக்காரு. எந்த ஒரு கரப்ஷனும் கிடையாது, ஊழல் பக்கத்து போறது இல்லை. ஸோ இந்த ஒரு சிந்தனை அவருக்கு இப்போ இருக்கிறதுனால தான், நேர்மை இருக்கிறதுனால, சுத்தம் இருக்கிறதுனால தான் அவர் அந்த 10 இயர்ஸ் பேங்க் டிரான்சாக்ஷன் அந்த பட்டியலை வெளியிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி தொண்டாமுத்தூர்ல விவசாய நிலம் வாங்கினதை அவர் மறைக்கணும்னு நினைச்சிருந்தா இந்தியா டுடே கான்க்ளேவ்ல அவர் சொல்லியிருக்கவே மாட்டார். அதனால எல்லாம் ஒன்னா சேர்ந்து அண்ணாமலையை டம்மி பண்ணணும், அண்ணாமலையுடைய பேரை கெடுக்கணும் அப்படின்னு என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்குறீங்க. ஆனால் உங்களுடைய முயற்சிகள் பலிக்காது.
நீங்கள் அண்ணாமலையை எதிர்க்க எதிர்க்க அவருக்கு எதிராக பொய்யை பரப்ப பரப்ப அவர் இன்னும் தொண்டர்கள் மத்தியில் ஸ்ட்ராங் ஆவாரு அப்படிங்கிறது பாஜகவினருடைய, பாஜக அடிமட்ட தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.